இது என் உண்மை கதை. அறுநூறிலிருந்து அறுபது என் சுகர் பயணம். ஒரு நாள் என் சுகர் ஐநூற்று தொன்னூற்று எட்டு என்று வந்தது. அதே நேரம் என் வாழ்க்கை முழுக்க மாறப்போகுது என்று தெரியாமலே அதிர்ச்சியில் இருந்தேன். டாக்டர் கடுமையா சொன்னார், இனி தினமும் ஊசி போடணும், மருந்து நிறுத்த முடியாது. அந்த வார்த்தை என் மனசுல பதிஞ்சது. நான் சுகர் சம்பந்தமாக பல யூடியூப் வீடியோக்கள் பார்த்தேன். ஆனா எது நம்புறது, எது சரி என்று தெரியாம குழப்பமாயிட்டேன். கண் டாக்டர் சொன்னார், உங்க இரு கண்ணும் ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு சுகர் கண்டிப்பாக கம்மி பண்ணணும் என்று. நான் வெந்தயம், கொய்யா இலை, நாவல் கொட்டை, சூரணம் என்று எல்லாம் முயன்றேன். இதனால் பல மாதங்கள் போனது. எனக்கு தினமும் ஊசி போட பிடிக்கவில்லை. நான் பல யூடியூப் வீடியோக்கள் பார்த்ததில் ஒன்று புரிந்தது, இது எதுவும் நிரந்தரமில்லை. ஒரு நாள் அமைதியாக எல்லாவற்றையும் யோசித்து பார்த்தபோது உணவுதான் என்னை குணமாக்கும் நிரந்தர வழி என்று புரிந்தது. மூன்று வேளை சோறு சாப்பிட்ட நான் சோறு சாப்பிடுவதை நிறுத்தினேன். நான் சாப்பிடும் எல்லா உணவு பழக்கங்களையும் மாற்றினேன். காலை எழுந்தவுடன் ஆறு முப்பது மணிக்கு அரை லிட்டர் மோர் குடிப்பேன். அது என் உடம்புக்கு ஒரு குளிர்ச்சி தரும் ஆரம்பம். காலை எட்டு மணிக்கு ஏதாவது பயிர் வகை ஒரு கப், அதோடு ஒரு ஆம்லெட். சிம்பிளா ஆனா என் நாளை நிறைவா தொடங்கும். பதினோரு மணிக்கு பிறகு ஒரு பழம், ஆப்பிள், கொய்யா, மாதுளை, இதில் ஏதாவது ஒரு பழம். இதுதான் என் உடம்புக்கு சிறந்த இனிப்பு. மதியம் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு இரண்டு பொரியல்கள் மட்டும், காய்கறி, கீரை வகைகள், ஒரு அவிச்ச முட்டை. சிம்பிள் ஆனா கம்ப்ளீட் மீல். மாலை நான்கு மணிக்கு மேல் நட்ஸ் வகைகள் ஒரு கைப்பிடி. ஐந்து முப்பதுக்கு உப்பு கடலை. அது என் சிறிய பசியையும் மன அமைதியையும் தரும். இரவு ஏழு முப்பது மணிக்கு இரண்டு தோசை அல்லது இரண்டு சப்பாத்தி, ஏதாவது குழம்பு, சட்னி தொட்டு சாப்பிட்டு ஒரு சிறிய நடை. இரவு ஒன்பது முப்பது மணிக்கு கண்டிப்பாக தூங்கிவிடுவேன். சுகருக்கு மன நிம்மதி, தூக்கம் முக்கியம். நல்ல தூக்கம்தான் நல்ல மருந்து. வாரம் ஒரு நாள் ஞாயிறு மதியம்தான் கோழி குழம்பு, மீன் வறுவல் என்று சோறு சாப்பிடுவேன். அது என் விருப்பம், என் சிறு மகிழ்ச்சி. இதே மாதிரி தினமும் சாப்பிட்டு, டாக்டர் கொடுத்த சுகர் மாத்திரை தினமும் போட்டு, சில மாதங்கள் கழித்து சுகர் பார்த்தேன். எனக்கு சந்தோஷம். என் விடாமுயற்சி வீண் போகவில்லை. என் சுகர் பாயிண்ட் ஐநூற்று தொன்னூற்று எட்டிலிருந்து அறுபது. என்னால் நம்ப முடியவில்லை. அதுவே என் வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்ட். என் ரிப்போர்ட் பார்த்த எங்க குடும்ப டாக்டர் ஆச்சரியப்பட்டார். இப்போ மாத்திரை பவர் குறைக்கலாம் என்றார் சிரித்தபடி. இதையே தொடருங்கள். என் கண் ஆபரேஷன் நன்றாக நடந்தது. நான் சுகர் நோயை வெல்லவில்லை, ஆனா அதை என் கட்டுப்பாட்டில் வைக்க கற்றுக்கொண்டேன். ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டர் தண்ணீர் குடிங்க, வாக்கிங் போங்க, நல்லா தூங்குங்க. உங்க உடம்பு உங்க கையில். இது என் உண்மை அனுபவம். உங்கள் உடம்புக்கும் தகுந்த வழி தெரிஞ்சிக்க உங்கள் டாக்டர் ஆலோசனை கேளுங்கள். ஆரோக்கியமா இருங்க.